வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மருந்து அதிகாரத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள் வந்து ஒரு மிக மிக புகழ்பெற்ற குறள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இந்த குறளை கேள்விப்படாத தமிழர்களே இருக்க முடியாது. அந்த அளவிற்கு பல இடங்களில் நம்ம கேள்விப்பட்ட குறள் தான். இதில் நாடிங்கிற வார்த்தையையும் வாய்ப்பச் செயல்கிற வார்த்தையும் புரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த குறள் நமக்கு முழுமையாக அர்த்தம் வரும். நாடுதல் அப்படின்னா தேடுதல் அல்லது ஆராய்தல் அப்படின்னு பொருள். அதாவது இதில் மூன்று விஷயங்களை ஆராய சொல்கிறார், மூணு லேயரில் சொல்கிறார். ஒன்று நோய் நாடுதல். நோய் என்பது நோவு. நோவு என்பது எங்கெல்லாம் சஃபர் ஆகுதோ அதனுடைய நம்முடைய நோய் வந்து மேல உடலில் எப்படியெல்லாம் அது மேனிஃபெஸ்ட் ஆகுதோ, எங்கெல்லாம் வலிகளாக அது மேனிஃபெஸ்ட் ஆகுதோ, எங்கெல்லாம் சிதைவுகளாக எந்தெந்த பாகங்களை அஃபெக்ட் பண்ணுதோ அதை நாடு, அதை தேடுவது. முதல்ல அறிகுறிகளை தேடுவது தான் நோய் நாடு. நோய் நாடி, நோய் முதல் நாடி. வெறும் அறிகுறிகள் மட்டுமே நோய் அல்ல. ஒரு காய்ச்சலோ சர்க்கரை நோயோ இல்லை வேற நம்ம பார்க்குற இது எல்லாமே அது நோய் அல்ல. அது நிறைய நேரம் அது பல உள்ளே இருக்கக்கூடிய மிக பிரச்சனைகளுடைய வெறும் அறிகுறிகள் மட்டும்தான், வெளிப்பட்ட வெளிப்பாடுகள் மட்டும்தான். அப்போ ரெண்டாவது கட்டத்தில் இமீடியட்டாக அவர் சொல்றது நோய் முதல் நாடி. அந்த நோய்க்கான அடிப்படை காரணம் என்ன, எதனால இது இப்படி வருது, அந்த காரணத்தை தேடி அதை ஆராய்ந்து தேடு. நாடினா அகைன் தேடுது. அது தணிக்கும் வாய் நாடி. அது எந்த பல அறிகுறிகளுக்கு ஒரே பிரச்சனை ஒரே இடத்துல இருக்கலாம். காலில் எங்கேயோ அடிபட்டா எங்கேயோ நெறி கட்டுற மாதிரி, நெறி கட்டுறதுக்கான வலி வந்து அந்த இடத்துல இல்லை, அது அந்த வேறொரு இடத்துல வேறொரு நரம்பு அடிபட்டதை அந்த இடத்துல காட்டுது. சிக்னல் எங்கே வேணா இருக்கலாம், ஆனால் ரூட் காஸ் எங்கே இருக்கோ அதையும் எந்த ரூட் காஸை சரி பண்ணும், அது தணிக்கும் வாய்நாடி. நோயினுடைய எந்த எந்த சிம்டத்தை ட்ரீட் பண்ணால், எந்த ரூட் காஸை ட்ரீட் பண்ணால் முழுமையாக நோய் குணமாகுமோ அந்த அந்த சிம்டமை தேடி கண்டுபிடித்து, அந்த நோயினுடைய ஆணி வேரை தேடி கண்டுபிடித்து, அதற்கு அதை தணிக்கும் தணிக்கும் வாய்ப்பை கண்டுபிடித்து வாய்ப்பச் செயல். இந்த வாய்ப்பச் செயல்ங்கிற வார்த்தையை ரொம்ப அழகான வார்த்தை. வாய்ப்புள்ள அத்தனையும் செயல்.
என்னென்ன அதற்கு ஒரு மருந்துன்னு மட்டும் அல்ல, அதற்கு சில இடங்களில் பத்தியம் தேவைப்படலாம், சில இடங்களில் நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்க தேவைப்படலாம், சில இடங்களில் நம்ம ரீலொகேட் பண்ண தேவைப்படலாம். நம்ம ஒரு டெல்லி மாதிரியான ஒரு அலர்ஜெட்டிக் அன்ற ஒரு ஊரில் இருக்கிறோன்னா அங்களுடைய வெளி உள்ள வெளிக்காரணங்கள் நம்மளை நோய் உருவாக்க செய்யுதுன்னா அந்த இடத்த விட்டு மாறுவது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள். ஸோ ஒரு நோய் என்பது அது வெளியே சொல்லக்கூடிய சிம்டம்ஸ் மட்டும் அல்ல, அது மேனிஃபெஸ்ட் ஆகக்கூடிய அடிப்படை நோய்கள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி அதனுடைய ஆணி வேரை கண்டுபிடித்து அந்த பிரச்சனையை எதை செய்தால் தீருமோ அதை செய்து, அது ஒன்றாக மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மல்டிபிள் ஃபேக்டராக இருக்கலாம், அது எல்லாவற்றையும் செய்து தீர்ப்பது தான் ஒரு நோய்க்கான மருந்து அப்படின்னு சொல்கிறார். ஒரு நோயை தணிக்கும் பணியை மல்டிபிள் லேயரில் வைக்கிறார். ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து வெறும் சிம்டமை ட்ரீட் பண்ணுறது இல்லை அப்படின்னு. என்னுடைய ரெண்டாவது குழந்தை, பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு வந்து அவங்களுக்கு பல வகையான வலிகள் உடம்புல இருந்தது. முதுகு வலி இருந்தது, கால் ஒரு சயாட்டிக் நர்வ் ப்ராப்ளம், அது எல்லாமே இருந்தது. அப்போ வந்து ஒரு டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணப்போ இந்தியன் டாக்டராக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு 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 குருட்டு நம்பிக்கை, அது ஏதோ நம்மளுடைய சார்பு இல்லையா, அதுபடி ஒரு டாக்டரை பார்த்து ஒரு புது டாக்டரை புக் பண்ணி போனோம். இந்தியன் லேடி தான் அவங்க, லேடி டாக்டர் தான். அவங்க ட்ரீட் பண்ண விதத்தை பார்த்து நாங்கள் ரெண்டு பேருமே கொஞ்ச நாளில் ஆடி போயிட்டோம். ஏன்னா அவங்கள்ட்ட என்ன வலின்னு சொன்னாலும் வயிறு வலிக்குதா அதுக்கு ஒரு மாத்திரை, உங்களுக்கு கால் வலிக்குதா அதுக்கு ஒரு மாத்திரை, தனித்தனியாக ட்ரீட் பண்ணுவாங்க. எந்த மாத்திரை சொல்கிறோமோ அதுக்கு ரெண்டு ட்ரீட்மெண்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். என்னடா என்னம்மா என்ன வலி சொல்கிறோமோ அதுக்கு ரெண்டு ரெண்டு மாத்திரை எழுதுகிற மாதிரி இருக்கும். அது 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 எங்களுக்கு தீர்வும் இல்லை, ஆகலை, முழுமையாக எதுவும் தீராகலைன்னு. இப்போ இது தீர்க்கலைன்னு சொன்னால் அதுக்கு ஹையர் டோஸ் எழுதி கொடுப்பாங்க நெக்ஸ்ட் டைம் போனால். அது நேரடியாக அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டுக்கு எதிரான விஷயத்தை தான் வள்ளுவர் இதில் சொல்கிறார். எடுத்த உடனே நோய்க்கு மருந்து கொடுக்காத, தேடு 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 தேடி எப்பொழுது அதனுடைய தோற்றுவாயை நீ கண்டுபிடிச்சியோ அங்கேருந்து தான் அவன் சொல்யூஷன் ஆரம்பிக்குது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். சிந்திக்கலாம் நண்பர்களே.